அப்புறம் சொல்லு தம்பி, இதோட சோர்ஸ் எங்க?
சார் எனக்கு தெரியாது சார். நாங்கள் நிற்கும் போது ஒரு அண்ணன்.
எங்கடா போயிட்டு இருக்க? பின்னாடி வந்து நில்றா.
Sorry sir, sorry
டேய் தம்பி, இந்த மாதிரி ட்ராமாலாம் நிறைய பார்த்துட்டேன். சரி உண்மையை சொல்லு, சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாத. உன் கூட வந்தவனே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான். யோ, இந்த ஃபோனை நல்லா செக் பண்ணு.
ஆ சார்,
சார் எனக்கு எதுவும் தெரியாது சார்.
பேசாம இருடா. சார், லாஸ்ட் கால் இவன் தான் பண்ணியிருக்கான், அது கன்ஃபார்ம்.
ஆ, அப்போ ஒன்று பண்ணுங்க, இவங்க ரெண்டு பேரையும் அது கூடவே வச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுங்க.
Okay sir.
நாளைக்கு அதை நியூஸ் பேப்பரில் கொடுக்கலாம்.
ம்
சரி சார். சார், உன்னோட ஃபோன் கொஞ்சம் நேரமாக ரிங் ஆகிட்டு இருக்கு.
ம்.
சார் நிஜமாவே நான் எதுவுமே பண்ணல சார்.
ம்
நான் கீழே வர
ஊட்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம். நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக இங்கே வாங்க, லேட்டாக கிடாதீங்க.
நான் வரேன் சார். ரேவோ, ரேவோ.
ஆ சுமி.
சார் சுனில்,
ஆ சுனில் இங்கே எங்கேயோ தான்.
சார் சுனிலை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ போலீஸா?